வணக்கம். இன்னைக்கு பதிமூணாவது பாசுரம். ஆண்டாள் எப்படி அடுத்த தோழியை வந்து எழுப்ப போறாங்கிறத பார்க்கலாம். புள்ளின் வாய் கிண்டானே அப்படின்னு தொடங்குற பாசுரம். இவ போய் அந்த பொண்ணை, அவளும் கிருஷ்ணருக்கும் ரொம்ப பிடித்த பிடித்தமான தோழி, அவளை போய் இப்ப எழுப்ப போறான். அவளை போதரி கண்ணினாய்ங்கிறா. அதாவது அழகான வண்டு போன கண்ணு, வண்டை எப்படி இதெல்லாம் பூக்களை எப்படி வண்டு வைக்குமோ அது மாதிரி இவ கண்ணை பார்த்தாலே வண்டுகள்லாம் பக்கத்துல வந்துடும், அது மாதிரி கண்ணுடையவளே அப்படின்னு சொல்றா. இப்ப வந்து வாசல்ல வந்து நிக்கிறா இல்லையா, அதுல கிருஷ்ணரை பத்தி பாடுறதா ராமரை பத்தி பாடுறதுன்னு அவளுக்குள்ளேயே வந்து ஒரு ரெண்டு குரூப்பா பிரிஞ்சிடறா. ஒருத்தர் வந்து என்ன சொல்றா, நம்ம ராமரை பாடுவோம் அப்படின்னு சொல்றா. ஒருத்தர் நம்ம கிருஷ்ணர் பாடுவோம். போன பாசத்துல இருந்தே ரெண்டு பிரிவா பாடுவோம். முதல் வரி கிருஷ்ணர், அடுத்த வரி ராமர், அது மாதிரி ரெண்டு பேரையும் பாடிட்டு வரா இல்லையா. இதுலயும் புள்ளின் வாய் கீண்டானே அப்படிங்கறதுல வந்து என்னன்னா, பகாசுரனை கிருஷ்ணர் வதம் பண்ணார் இல்லையா, அதை வந்து சொல்றா, அதை வாயை கிழிச்சு இது பண்ணான்னு. அடுத்தது புள்ளின் வாய் கீண்டானே பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானே. ராவணன் வந்து பொல்லா அரக்கன், அவனை வந்து கிள்ளி களைந்தான் ராமரை அப்படி இது பண்ணிட்டு இருக்கா. இதுல வந்து கேட்கலாம், அரக்கன்னாலே பொதுவா பொல்லாதவன் தானே, இது என்ன பொல்லா அரக்கன் அப்படின்னு. அதுக்கு அவ என்ன இது அர்த்தம் பண்றான்னா, அரக்கர்லயும் நல்லவா இருக்கா, விபீஷணன் இருந்திருக்கான், அடுத்து மகாபலி எல்லாம் இருக்கா இல்லையா. ஆனா இவன் எவ்வளவு சிவபக்தன் இதுவா இருந்திருக்கான், நல்ல இசையில சிறந்தவன் எல்லாம் இருந்தாலும் நிறைய கொடுமை பண்ணிட்டான் ரிஷிகள் எல்லாரையும். அதனால இவனை வந்து பொல்லா அரக்கனே அப்படின்னு கிள்ளி கலைஞ்சான், ஒரு புள்ள மாதிரி அவர் வந்து கிள்ளி கலைஞ்சிட்டார் அப்படிங்கிற. இப்படி பாடிண்டே இருக்கச்ச உடனே வந்து இன்னொரு தோழி நடுவுல இருக்கிறவ சொல்றா, போறோம் நீங்க ராமர் கிருஷ்ணரை பாடுறீங்க ரெண்டு பேரும், முதல்ல உள்ள தூங்குறவளை எழுப்பி நம்ம பாவை நோம்புக்கு போகணும் அப்படிங்கிற. உடனே அவளை வந்து கூப்பிடுறதுக்காக இது பண்ணிட்டு இருக்கா. கிள்ளி கலைந்தானே கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார், எல்லாரும் போயிட்டா பாவை களத்துக்கு, உன்னை கூப்பிடுறதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம், நீ எழுந்து வா அப்படிங்கிற. அவ இல்ல இல்ல அதெல்லாம் இன்னும் பொழுது விடியல, நான் வரமாட்டேன் அப்படின்னு உள்ள இருந்தே தூங்குற மாதிரி நடிச்சுன்னு இருக்கா. உடனே வா சொல்றா, வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கித்து, சூரியன் உதயமாறதுக்கு முன்னாடி விடி வெள்ளின்னு சொல்லுவா, அது மாதிரி வந்து வெள்ளி எழுந்தெடுத்து வியாழன் உறங்கிடுத்து நீ வா அப்படிங்கிற. உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியறதுங்க? எல்லாம் எங்களுக்கு தெரியாது, கிருஷ்ணரை அணுகு இது பண்றதுனால எல்லாம் எங்களுக்கும் தெரியும், நீ வெளில வான்னு அவளை கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே வந்து சொல்றா, அடுத்து இதுலயும் புல்லும் சிலம்பினகான் அப்படின்னு ஆறாவது பாசத்துல சொன்ன மாதிரி பறவைகள்லாம் பறந்தது அப்படிலாம் சொன்னா பத்தியில, அதே மாதிரி இதுலயும் அந்த இதை ஆறாவது பாசத்தோட தொடர்பு இந்த பதிமூணுலயும் கொண்டு வரா. வெள்ளி எழுந்தது, வியாழன் உறங்கித்து, அது முடிஞ்சிருத்து. அதே மாதிரி பறவைகள் எல்லாமும் வானத்துல பறக்க ஆரம்பிச்சிடுத்து, இன்னும் நீ தூங்கின்னு இருக்கியே வா அப்படிங்கிறா. புல்லும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே. திருப்பி அந்த போதரி கண்ணினாய்ங்கிற வார்த்தையினால அவளை வந்து அவ அழகான கண்ணை இது பண்ணி சொல்றா, குள்ள குளிர குறைந்து நீராடு. ஏன்னா இப்ப வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல சூரியன் உதயமாயிடும், இப்ப வரைக்கும் உதயமால. அதனால வந்து என்னன்னா இப்ப போனோம்னா நம்ம நல்லா குளிர்ந்த நீர்ல அமிழ்ந்து நீராடலாம். இதே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக நேரம் ஆக இவாளை கிருஷ்ணரை பிரிஞ்சிருக்கிற தாபத்தினால உடம்பு ஏற்கனவே ஹீட் ஆயிண்டே வருதான். இதுல நீ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக்கினா சூரியனும் வந்துடும். அப்ப இருக்கிற அந்த வெயில்ல நீர் இன்னும் ரொம்ப கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப வந்து நம்ம அனுஷ்டானத்துக்கு சரியானபடி நீராட முடியாது. அதனால நீ எழுந்து வா அப்படின்னு சொல்றான். போது பள்ளிக்கிடத்தையோ பாவாய் நீ நன்னால கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். நீ போறோம், நீ தூங்குற மாதிரி நடிச்சது, எழுந்து வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு இவளை எழுப்பின்னு இருக்கா. இதுல வந்து சில இடத்துல வந்து என்ன சொல்றான்னா, முதல் வரியே வந்து இது ஃபுல்லாவே ராமருக்குன்னு சில பேர் வந்து சொல்றா. அதுல வந்து என்னன்னா, புள்ளின் வாய்க்கிண்டான்னா இவன் என்ன பண்ணினான், ராவணன் வந்து ஜடாயுவை வந்து கொலை பண்ணிட்டு போயிட்டான் இல்லையா, அப்படி கொலை பண்ணினா ராவணனை வந்து நான் அழிச்சிருக்காரு, அதனால இது வந்து முழுக்க ராமரை பத்தின பாசுரம் அப்படின்னு வந்து சில பேர் சொல்றாங்க. ஆஹ் குளிர்ந்த நீர் சொல்லியாச்சு, ஆஹ் புள்ளின் வாய்க்கின்றது ராவணன், அதனால வந்து ஜடாயுவை கொன்ன ராவணனை வந்து இவர் கொன்னுட்டார், அது மாதிரி நம்ம எடுத்துட்டு இருக்கலாம். அப்புறம் அரக்கன்னாலே தீயவன், அதுல இவன் பொல்லா அரக்கன், அந்த இதுவும் சொல்லி இது பண்றார். ஆஹ் அப்புறம் வந்து போதரி கண்ணினாய், அதுவும் வந்து அழகான பூ போல கண்ணு, அது எல்லாம் வந்து சொல்லிடுறேன். குள்ள குளிர குடைந்து நீர் அடையிறது, எங்களோட வா, நீ போறோம், நல்லா ஏமாத்தி தூங்குற மாதிரி நடிச்சுட்டு இருக்கிறது போறோம், நீ வந்து உள்ள நீ மட்டும் தனியா கிருஷ்ணர் அனுபவிக்கிறது போறோம், வா எழுந்து எங்களோட சேர்ந்து அனுபவி அப்படின்னு கூப்பிட்டு அவளையும் கூட்டிட்டு போயிடுறா. இனி அடுத்த பாசத்துல என்னங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.